வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் நான்காவது வட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் திருவிழா கூட்டமாக பொதுமக்கள் படையெடுப்பு. உங்களுடன் முதல்வர் திட்டத்தின் மூலம் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, ஊரக வளர்ச்சித்துறை, எரிசக்தி துறை, தமிழ்நாடு மின்சார வாரியம், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, காவல்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, கூட்டுறவுத்துறை உள்ளிட்ட பதிமூன்று துறைகளின் நாற்பத்தி மூன்று சேவைகளுக்கான சிறப்பு முகாம் தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட மண்டலம் ஒன்றில் வட்டம் வாரியாக நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து சென்னை மாநகராட்சியின் நாலாவது வட்டத்திற்கு உட்பட்ட பகுதி மக்களுக்கான உங்களுடன் முதல்வர் திட்ட முகாம் இன்று இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எர்ணாவூரில் அமைந்துள்ள பெருந்தலைவர் காமராஜர் திருமண மாளிகையில் நான்காவது வட்டம் மாமன்ற உறுப்பினர் ஆர். ஜெயராமன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களின் துறை ரீதியான தேவைகளுக்கு விண்ணப்பங்கள் வழங்க திருவிழா கூட்டம் போல் அலைமோதும் வண்ணம் படையெடுத்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட திருவொற்றியூர் மண்டல குழு தலைவரும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் திமு தனியரசு முகாமினை பார்வையிட்டு விண்ணப்பித்தவர்களுக்கான உடனடி சான்றிதழ் வழங்கினார். நிகழ்ச்சியினை மேற்பார்வையிட்டபடி முகாமிற்கு வருகை தந்த பொதுமக்களுக்கு குடிநீர், வெங்காய போண்டா மற்றும் தேநீர் வழங்க வலியுறுத்தியவாறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெண் ஒருவரின் வீட்டிற்கான மின்சார இணைப்பு கோரி வழங்கப்பட்ட விண்ணப்பத்தினை உடனடியாக பரிசீலிக்க வேண்டுகோள் வைத்தார் திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக செயலாளர் வழக்கறிஞர் வைமா அருள்தாசன். நிகழ்ச்சிக்கு வருகை தந்த மாநில மீனவரணி துணைத் தலைவரும் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினருமான கே பி சங்கர் முகாமினை பார்வையிட்டு உடனடி சான்றிதழ் வழங்க விண்ணப்பித்தவர்களுக்கு உடனடி சான்றிதழ்கள் வழங்கினார். தொடர்ந்து கை நடுக்கத்துடன் வருகை தந்த முதிய பெண் ஒருவருக்கு அவரின் விண்ணப்பத்தை ஏற்று ஒப்புகைச் சீட்டு வழங்கிய போது அவரின் மணிப்பர்சில் ஒப்புகைச் சீட்டை மடித்து வைத்தபடி தனது பாக்கெட்டில் இருந்து ரூபாய் ஆயிரத்தை அவர் அறியாவண்ணம் முதிய பெண்மணியின் பரிசில் வைத்து அவரிடம் வழங்கியது குறிப்பிடத்தக்கது.
நிகழ்ச்சியினை பார்வையிட வருகை தந்த சென்னை வடகிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் மாதாவரம் எஸ். சுதர்சனம் எம்எல்ஏ முகாமினை பார்வையிட்டு உரியவர்களுக்கு உடனடி சான்றிதழ்கள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஆர் டி மதன், நான்காவது வட்ட செயலாளர் கே பவுல், வைமா கண்ணதாசன் ஆகியோருடன் அப்பகுதி திமுகவினர், சென்னை மாநகராட்சி அதிகாரிகள், பணியாளர்கள், ஊழியர்கள் மற்றும் பொதுமக்களும் திருவிழா கூட்டம் போல் கலந்து கொண்டனர்.